இதோ பால் கொதித்து விட்டது. இங்கே பாருங்க, இது பீச்சி தேயிலை. இது வந்து டீகேஃப். எனக்கு இந்த கெஃபின் அவ்வளோ ஒத்து வர இல்லை, அதனால் இது ரெண்டையும் ஒன்று ஒன்று போட்டு டீக்க போட போகிறோம். வேறுங்கோ, இதில் ஒன்று, இந்த இதில் ஒன்று போட்டு ரெண்டு போட்டது நல்ல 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 ஸ்ட்ராங்காக இருக்கும் டீ. ஆனால் டீயை குடிக்க வேண்டாம், என்னதான் குடித்தாலும் போகிற நேரம் போகிறாதான் இருக்க மட்டும் குடிப்போம். ஏன்னா அப்போ ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டால் அந்த கெஃபின் பேலன்ஸ் ஆகும். மறுபடியும் இந்த வாளி மற்றது ப்ரௌன் சுகர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமா? ஆனால் சில பேர் வெள்ளை சுகரை சாப்பிட்றீங்க, அதுக்காக வேண்டி இந்த அளவுக்கு நான் இவ்வளவு சுகரை தான் போடுவேன். இங்கே பாருங்க, அந்த கிராம்பு சரியான நல்ல மாமா. இப்போ ஒரு கிராம்பையும் நீங்கள் இந்த என்ன டீயில் காலை மேலே ஒன்று ஒன்று சேரும், ஒன்றில் பாதி காணும். இங்கே பாருங்க, ஒன்று இந்த நான் இதுக்கு போட்டு இடிக்க போகிறோம். இப்போ எந்த சின்ன துண்டு கரவா, ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன அளவு தெரியாதுன்ற ஒரு ஆளாண்டை கேட்டுச்சு மெசேஞ்சரில். இங்கே சின்ன துண்டு அதையும் போடுங்கோ. இப்போ வந்து ஒரு ஏலக்காயும் போடுங்கோ. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் அன்றைக்கு தான் கேள்விப்பட்டேன், இது ஒரு டாக்டர், சித்த ஆயுர்வேத டாக்டர் சொன்னார், இந்த அன்னாசிப்பூ இது இறைச்சிக்கு தான் போடுறோம் நாங்கள். இங்கே பாருங்க, இறைச்சிக்கு தான் போடுறோம் நாங்கள். ஆனால் இது இந்த என்ன தேத்தனிக்கு அவ்வளவு நல்ல மாம் ஹெல்த்துக்கு. என்னது செய்தாலும் நாங்கள் போடுறது தான். நான் கூட நான் அதில் நான் அதுகளெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை, சும்மா நல்லதை செய்தால் ஏதாவது செய்கிறது. அப்போ நான் இன்றைக்கு இது சேர்க்க போகிறோம். நீங்கள் ஒரு நாளும் சேர்த்துருக்க மாட்டீங்க. அப்போ இதை கட்டாயம் சேருங்க. இந்த அன்னாசி போல் ஒரு சின்ன துண்டு எடுத்து இடித்து போடுங்க. இதுதான் ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலை காட்டுறதுக்காக வேண்டி தான் நான் இந்த அன்னாசி பூவின் மகத்துவத்தை கூகுள் பண்ணி பாருங்க, அவ்வளவு நல்ல மாமா என்ன. அப்போ விடிய உண்மையில் இந்த கெஃபின் உடலுக்கு கூடாதான். அப்போ இந்த இதை நீங்கள் இன்றைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறக்காண்டி தான் இந்த தேத்தனியை மீண்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கோ, இதை அப்படி எதுக்கு கொட்டுங்கோ. கொஞ்ச நேரம் அதை நல்லா நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அவிய விடுங்கோ. கொஞ்சம் அவிய விட்டு அந்த சத்து ரங்கட்டுக்கு மெல்லிய நெருப்பில், மெல்லிய ஃப்ளேமில். நல்லதுகளை சேர்க்கிறது. அதை மிஞ்சி அது கடவுளோட சித்தம். எங்களை நாங்கள் வாழ்கிறதும் இருக்கிறதும் இயங்குறதும் எல்லாம் இறைவன்ட சித்தம். எங்களோட சித்தப்படி இல்லை, இந்த கராம்பு சுக்கில் இல்லை, எல்லாம் எல்லாம் எங்களுக்கு மேலே உள்ளவனால தான். சில பேர் வடிப்பினும் நான் வடிக்கல, அப்படியே கடிச்சு குடிக்கிறதானே, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். போட மாட்டா வடியும். உண்மையாகவே வித்தியாசமே தெரியல, அவ்வளோ நல்லா இருக்குது.
இந்த காலமாக கோப்பி குடிக்க எடுத்தேன் தான், கோப்பியில் தேயிலை குடிக்க எடுத்து நான் அதை இப்போ போடுறேன்.